வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நாணயம் தமிழ். இன்றைக்கி நம்ம நாணயம் தமிழில் என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதா வைஷ்ணவ தேவி நாணயம். இந்த நாணயம் மாதிரி பார்த்திங்கன்னா எந்த நாணயமுமே வந்து பெருசாக வந்து பேசப்படலை. பெருசாக வந்து உங்களுக்கு விலை வந்து அதிகமாக போகும் அப்படின்னு இந்த நாணயங்கள் பற்றி, இந்த மாதா வைஷ்ணவி நாணயம் பற்றி மட்டும்தான் நிறையவே பேசப்பட்டுச்சு. அஞ்சு ரூபா பத்து ரூபா நாணயங்கள். ஸோ இதில் உள்ள தகவல்கள் என்ன, இதோட உண்மையான விலை என்ன, இது இன்றைக்கி என்ன ரேட்டில் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு காயினை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு உங்கள் கையில் வரக்கூடிய நாணயம், விலை போகக்கூடிய நாணயம் வந்து எந்த நாணயம் அப்படின்ற விஷயத்தையுமே வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். நம்மளுடைய மற்ற வீடியோக்களையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதில் இருக்க நாணயமோ அல்லது கரன்சியோ உங்கள் கையில் கிடைக்கலாம். கண்டிப்பாக அது சர்க்குலேஷனில் இருந்து கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை நீங்கள் வந்து உடனே விற்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அதை ஸ்டோ ஸ்டோர் பண்ணி வைங்க. நாணயத்தோட விலை வந்து அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையாது. ஸோ நீங்கள் அதை உடனே விற்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மக்கள் வந்து அதை உடனடியாக விற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போகும்போது தான் அவங்க வந்து ஈஸியாகவே ஏமாற்றப்படுறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த நாணயங்களை வந்து நீங்கள் வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து அதை எங்கே சேல் பண்ணலாம், எப்படி சேல் பண்ணலாம் அப்படின்ற வந்து தகவல் எல்லாமே நம்ம சேனலில் கிடைக்கும் நண்பர்களே உங்களுக்கு, சரிங்களா? ஸோ சேனல் ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஆகுது. நியர்லி தேர்ட்டி வீடியோ கிட்டே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். முப்பது வீடியோவில் நமக்கு ஓரளவுக்கு ரீசனபிளான சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்காங்க. இரநூத்தி அறுபத்தஞ்சு சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சேனலில் வர தகவல் பார்த்து நீங்கள் பயன்பெற்றீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அதுக்கு நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவை. அது நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வாங்க த நம்ம வீடியோக்குள்ளே தகவலுக்குள்ளே போகலாம். மாதா வைஷ்ணவ தேவி நாணயம் நண்பர்களே, இது பெரு பெருசாக வந்து எதுக்கு பயன்படுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் நாணயங்களை பற்றி தெரியாமல் ஏமாந்து போகிறதுக்கு இந்த நாணயம் வந்து ரொம்ப வந்து ஒரு வித்திட்ட நாணயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி நாணயம் இது இருக்கனால இந்த நாணயம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த நாணயமே கிடைக்காது, ரொம்ப ரொம்ப ரேர். இது வந்து கையில் இருந்துச்சு ஒன்று மத நம்பிக்கை, சாமி நம்பிக்கை, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அது தனிநபருடைய நம்பிக்கை. அது இந்த நாணயம் வீட்டில் இருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னாலுமே இந்த நாணயத்தை வந்து நம்ம பத்து ரூபா நாணயம் வந்து நமக்கு கையிலேயே கிடைக்காது. இப்போ சர்க்குலேஷன்லேயே உங்களுக்கு கிடைக்கிது இன்னமுமே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இன்னமுமே இந்த நாணயத்தை கையில் வச்சுட்டு இதை வச்சு நம்ம விற்று நம்ம கடன் அடைச்சிட மாட்டோமா, இந்த நாணயத்தை வியாபாரம் செஞ்சு நம்ம வீடு கட்டிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது நண்பர்களே. இந்த நாணயம் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வந்தது காரணமே இந்த யூடியூப்பு, இந்த நியூஸ் சேனல்ஸ் இதுக்கு மட்டும்தான். ஸோ அதில் வந்து தான் அந்த நாணயம் வந்து ரொம்ப விலை அதிகமான நாணயம்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த நாணயத்தோட விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு ரூபா நாணயமே நீங்கள் வந்து புது நாணயமாக வாங்கினீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா கூட தாராளமாக கிடச்சிரும். இந்த பத்து ரூபா நாணயமே அப்படி தான். நீங்கள் வந்து ஒரு பத்து இதெல்லாம் சர்க்குலேஷனில் கிடைக்கக்கூடிய நாணயங்கள் தான். இப்போ சர்க்குலேஷனில் ஏகப்பட்ட நாணயம் கிடைக்கிது. யாரை பார்த்தாலும் என்கிட்ட மாதா வைஷ்ணவ தேவி நாணயம் இருக்குது, என்கிட்ட இருக்குது, ஆனால் நான் தரமாட்டேன். அதாவது அவங்க தரமாட்டேன்னு சொல்கிற மூலிமா என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா, என்கிட்ட இருக்குது, நான் தரமாட்டேன், நீ நிறையா காசு கொடுத்தா வேணால் நான் தரேன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வராங்க. ஸோ இந்த நாணயம் எல்லாத்துட்டையுமே இருக்கும். நீங்களே வந்து நல்லா ரியலைஸ் பண்ணி பாருங்கள், இந்த நாணயம் இல்லாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. கோடி கணக்கில் அந்த நாணயம் அச்சடிக்கப்பட்டிருக்கு நண்பர்களே, சரிங்களா? என்கிட்டலாம் கேட்டிங்கன்னா அந்த நாணயம் ஒரு பாக்கெட்டே உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். அஞ்சு ரூபா நாணயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டே வாங்கி கொடுப்பேன். அதெல்லாம் ப்ரைஸ் எனக்கு இப்போ கரெக்டாக தெரில, எனக்கு கம்மி தான் ப்ரைஸ், ரொம்ப கம்மி தான். ஸோ யூஎன்சி நாணயம் நான் சொல்கிறது யூஎன்சி நாணயமே விலை ரொம்ப கம்மி. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாணயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎன்சியே ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாக்குள்ளே வாங்கிடலாம், இருபத்தஞ்சி ரூபாய்க்கே கூட வாங்கலாம். ஸோ இது இதுதான் இதோட விலை. முப்பத்தஞ்சு, ஐம்பது, இருபத்தஞ்சி, இருபது. மிஞ்சி போனால் ஏதாச்சும் ரேர் இருக்குது, ஏதாவது எரர் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் விலை அதிகமாக போகிறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எரர் நாணயம். அதாவது இங்கிட்டு பாருங்கள், அந்த நாணயம் நேராக இருக்கும். இந்த பக்கம் திரும்பும்போது அந்த நாணயம் வந்து கிராஸாக இருக்கா, அதாவது அந்த அம்மன் படம் வந்து கிராஸாக இருக்குது, டென்னு கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு எரர் நாணயம், சின்ன எரர் தான், ரொம்ப பெரிய எரர் இல்லை. ஆக்சுவலாக டுவெல்லுக்கு நேராக இருக்கணும், ஆனால் இது இருக்கிறது வந்து டென்னு கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு சின்ன எரர் நாணயம். இது ஒரு சின்ன விலை போகணும், ஏன்னா ஒரு நூறுரூவா அல்லது நூற்றி ஐம்பது கூட சொல்லலாம். ஏன்னா இது எரர் இருக்கிறதுனால. இது எரர் வந்து இந்த மாதா வைஷ்ணவி நாணயம், இந்த வைஷ்ணவ தேவி நாணயம் மட்டும் கிடையாது. எந்த நாணயத்தில் இந்த மாதிரி எரர் வந்தாலும் அதுக்குன்னு ஒரு சின்ன விலை இருக்கும், சரிங்களா? ஸோ இது இந்த நாணயத்தில் மட்டும் கிடையாதுங்க. அதான் நண்பர்களே, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாணயங்கள் கூட விலை அதிகமாக போகிற நாணயம் நிறையவே இருக்குது. இந்த நாணயம் அந்த அளவுக்கு விலை போகாது. யூஸ் உங்களுக்கு நீங்கள் கொண்டு போனீங்கன்னு வைங்களேன், அஞ்சு ரூபா நாணயம் இப்போ வருது பார்த்தீங்களா, பிராஸ் நாணயம். அந்த நாணயத்தை நீங்கள் டீலர்கிட்ட கொண்டு போனீங்கன்னா அதிகபட்சமாக அவங்கள்ட்ட வந்து ஆறு ரூபாய்க்கு எடுப்பாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஆறுரூவா ஐம்பது பைசாவுக்கு வேணால் எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அதோட விலை. ஏன்னா அவங்க விற்கிறதே ஏழு ரூபாய்க்கு தான் விற்பாங்க. மொத்தமாக ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ்னு விற்கிறப்ப அவங்க கொடுக்குற ரேட்டே ஏழு ரூபா, மிஞ்சி போச்சுன்னா எட்டு ரூபா தான். இந்த விலைக்கு தான் அவங்களே வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ உங்கள்கிட்ட வந்து எவ்வளோ வாங்குவாங்க நீங்களே பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஸோ நாணயங்கள் வந்து நீங்கள் முதல் தெளிவாக நாணயங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அது எங்கேயும் போயிடாது. நம்ம கையில் இருக்கிற நாணயம் நம்மக்கிட்ட தான் இருக்க போகுது. அதை நம்ம விற்கணும்னு அவசரப்பட்டு போகிறப்ப தான் அதை வந்து அடுத்த ஏமாத்தின வந்து அதை பயன்படுத்திக்கிறான். ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள், கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். உங்கள் வீடு தேடிய தகவல் வந்து கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா லட்சம் போகும், கோடி போகும், இவ்வளோ போகும் அவ்வளோ போகும், எல்லாமே வியூஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நீங்கள் போயிட்டு ஒரு டீலர்கிட்ட போய் நான் யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு கோடி ரூபா போட்டிருந்தார் ஒரு நாணயம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டீலர் வந்து என்ன செய்வார், அதிகபட்சம் சிரிப்பார். நீங்கள் அந்த ஒரு கோடி ரூபா போட்டவர்கிட்டே கொண்டு போய் சேல் பண்ணிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் தயவு செஞ்சு யூடியூப்பில் விலை அவ்வளோ அதிகமாக இருக்குது, அதை நான் பார்த்துட்டு போய் விற்க போகிறேன்னு கிளம்பாதீங்க. நாணயத்தை என்னென்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாணயம் நம்மக்கிட்ட என்னென்ன நாணயம் இருக்குது, அது என்ன வருஷம், அது என்ன மின்ட்டு அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து என்ன செய்யணும், வெப்சைட்டு. நாணயத்துக்கு ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்கிறேன். வெப்சைட்குள்ளே போ நீங்கள் போனீங்கன்னா இந்தியாவிலேருந்து ஆல் ஓவர் the world இருக்க நாணயம் எல்லா நாணயமுமே அந்த வெப்சைட்குள்ளே இருக்கும். எது என்ன விலை போகும் அப்படின்னு. அதுதான் வந்து கரண்ட் மார்க்கெட் ரேட்டா அப்படின்னா அதையும் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து கரண்ட் மார்க்கெட் ரேட்டில் கரெக்டாக கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்னு வைங்களேன், ரொம்ப எக்ஸாக்டாக இருக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெப்சைட்டில் செக் பண்ணிக்கலாம். அப்படி வெப்சைட்லேயும் செக் பண்ண முடியலையா, இதுக்குன்னே புக்கு வருது நண்பர்களே. வருஷம் வருஷம் காயின்ஸுக்கு மட்டுமே புக்கு வருது. ஒவ்வொரு நாணயமும் என்ன விலை போகும் அப்படின்றதுக்கு வருஷம் வருஷம் புக்கு வருது. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த புக்கோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறுலேருந்து ஒரு ஆயிரரூபான்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. எண்ணூறுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அந்த புக்கு வாங்கலாம், சரிங்களா? புக்கை வாங்கி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து அதில் அதுலேயே ரே நீங்கள் ரேர் நாணயம் என்ன, ஸ்கேர் நாணயம் என்ன, விலை போகிற நாணயம் எது எதுன்னு அதிலே நீங்கள் பார்த்து ஸ்டடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாணயங்கள் வந்து உங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வழிகளில் சேருங்க. நாணயங்களை விற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக நீங்கள் வச்சு சேல் பண்ணுங்கள். விலையை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, நாணயத்தோட கண்டிஷன் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, அதோட மின்ட்டு இயர் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா சேல் பண்ண நீங்கள் வந்து கிளம்புனா மட்டும்தான் உங்களால் அதை சேல் பண்ணி நல்ல காசு பார்க்க முடியும். அது வந்து விலை போகிற நாணயமாக இருந்தால் மட்டும், சரிங்களா? ஓகே நண்பர்களே, என்னுடைய வேலை வந்து உங்களுக்கு தகவல் கொடுக்குறது மட்டும்தான். உங்கள்கிட்ட என்ன மாதிரி நாணயங்களை வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து நான் தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ரொம்ப நன்றி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.